வளைகுடா நாடுகளை பொறுத்தவரையில் கோடை காலங்களில் ஏற்படும் அதிக வெப்பத்தின் காரணமாக மதிய வேளைகளில் நேரடி சூரிய ஒளி படுமாறு வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு மதிய நேர இடைவேளை கொடுப்பது வழக்கமான ஒன்றுதான். இந்த ஆண்டிற்கான கோடைக்காலம் ஆரம்பித்ததை முன்னிட்டு வெயிலின் தாக்கம் தற்போது அதிகமாகவே இருக்கிறது. இந்த வருடத்திற்கான கோடை காலத்தை முன்னிட்டு தொடர்ந்து 20வது வருடமாக அமீரகத்தில் வரும் ஜூன் 15ஆம் தேதி முதல் மதிய வேலைக்கான தடை அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமீரகத்தின் மனிதவளத்தின் எமிரிட்டிசேஷன் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நேரடியாக சூரியனுக்கு கீழ் திறந்த வெளியில் செயல்படும் வேலைகளை ஜூன் 15 முதல் செப்டம்பர் 15 வரையிலான 3 மாத காலத்திற்கு நிறுத்தி வைப்பதாக கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த 3 மாத காலத்திற்கும் மதியம் 12:30 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையிலான நேரங்களில் திறந்த வெளியில் வேலை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் எமிரிட்டிசேஷன் அமைச்சகத்தால் ஒவ்வொரு வருடமும் வெளியிடப்படும் இந்த முடிவின்படி ஒரு தொழிலாளி மதியம் 12:30 மணியிலிருந்து மாலை 3 மணி வரையிலான நேரங்களில் வேலை செய்யக்கூடாது என்று நிறுவனங்கள் தங்கள் தொழிலாளிகளுக்கு இந்த இடைப்பட்ட நேரங்களில் ஓய்வெடுக்க ஒரு நிழல் இடத்தை வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தொழில்நுட்பங்கள் காரணமாக தொடர வேண்டிய வேலைகளுக்கு அதற்குரிய நிறுவனங்கள் அந்த தடையிலிருந்து விலக்களிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளது. சாலைகள் கான்கிரீட் போடுவது, நீர் குழாய்கள், பெட்ரோல் குழாய்கள், கழிவுநீர் குழாய்கள் அல்லது மின் இணைப்புகள் துண்டிக்கப்படுவதால் போன்ற தொழில்நுட்ப காரணங்களுக்காக ஒத்திவைக்க முடியாத திட்டங்களில் தொழிலாளர்கள் பணிபுரிந்தால் தடை செய்யப்பட்ட நேரங்களில் தொடர்ந்து பணியாற்றலாம் என கூறியுள்ளது. இதிலிருந்து விலக்களிக்கப்பட்ட நிறுவனங்கள் தொழிலாளர்களின் எண்ணிக்கையின்படி பொது பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தின் தேவைகளுக்கு ஏற்ப குளிர்ச்சியான நீரை வழங்க வேண்டும். அத்துடன் தாகம் தணிக்கும் பொருட்களை தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பணியிடங்களில் முதலுதவி பெட்டி போன்றவை வைத்திருக்க வேண்டும் என கூறியுள்ளது. அமைச்சகம் அறிவித்துள்ள இந்த விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு இணங்காத எந்த ஒரு நிறுவனங்களுக்கும் அபராதங்கள் விதிக்கப்படும். தடையை மீறி வேலையை தொடரும் நிறுவனங்களுக்கு ஒரு தொழிலாளிக்கு 5000 திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என்றும், மேலும் தடையின் போது பல தொழிலாளர்கள் பணிபுரிந்தால் அதிகபட்சமாக 50,000 திராம்ஸ் வரை அபராதங்கள் விதிக்கப்படும் என கூறியுள்ளது. மேலும் இந்த விதிகளை நிறுவனங்கள் முறையாக கடைபிடிக்கிறதா என்பதை ஆராய அவ்வப்போது கள ஆய்வுகளை அமைச்சகம் மேற்கொள்ளும் என அமைச்சகத்தின் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.